இன்னைக்கு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் சரியான மழை பிரி பிரின்னு பிரிச்சிச்சு. மழை விட்ட கையோட பார்த்தீங்கன்னா நண்டு பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நைட் டைம்ல நண்டு வேட்டைக்கு வந்துட்டோம். நண்டு அதிகமாக கிடைக்காதுன்னு சொல்லிட்டு சின்ன பையன் போதும் அப்படின்ட்டு எடுத்துன்னு வந்துட்டோம். நான் ஃபோனில் வீடியோ எடுக்கிறதுனால சரியா தெரியல, அதனால சில ஃபோட்டோ கிளிப்லாம் போடுறேன், நீங்களே பாருங்க. இருக்கிற இடத்துல சுற்றி ஃபுல்லாகவே கரம்பு தான். கரம்புல பார்த்தீங்கன்னா நிறைய நண்டு வலை தோண்டின்னு இருக்கு. மழை நிறைய பேஞ்சதுனால பார்த்தீங்கன்னா நண்டு எல்லாமே வெளியே வந்திருக்கும். அதனால தான் பிடிக்கிறது நம்மளுக்கு ஈஸியாகவே இருக்கு. டைம்ன்றதுனால பார்த்தீங்கன்னா வீடியோ சரியா தெரியல, அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் தான் சுற்றி இருப்போம். அப்படி சுத்தத்தில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு 10 நண்டு கிட்ட கிடச்சிச்சு. என் தம்பி ஒரு பெரிய நண்டு பார்த்துட்டு கூப்பிட்டான். அது எடுக்கிறதுக்கு பயமா இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு கொடுக்கு பிடிச்சின்னு எடுத்தான். அப்படி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா புட்டுக்குச்சு. சரி ஓகே எடுத்து போடுறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எடுத்து போட்டாச்சு. நாங்கள் அப்படி அரை மணி நேரமாக சுத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 50 நண்டு கிட்ட பிடிச்சிருப்போம். இன்னும் பிடிக்கலாம், சரி இதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருந்தோம். அப்படி வந்து இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணனை பார்த்தோம். அந்த அண்ணன் பார்த்தீங்கன்னா ஒரு சிப்பம் வச்சிருந்தாரு கையில். என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நண்டுடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அந்த அண்ணன் பார்த்தீங்கன்னா ஒரு பாதி சிப்பம் கிட்ட பிடிச்சிட்டாரு. என்னடா பண்ணுவீங்க இதை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது கொஞ்சம் வச்சு மீதி எல்லாம் வித்துருண்டா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. சரி ஓகே நம்மளுக்கு இது கிடைச்சதே போதும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். எவ்வளோ நண்டு இருக்குன்னு நீங்களே பாருங்க. கால் எல்லாத்தையும் வச்சு பார்த்தீங்கன்னா ரசத்துக்கு வச்சுச்சு. மிச்சத்தை பார்த்தீங்கன்னா குழம்பு வச்சாச்சு. நிறைய நண்டுக்கு வயிற்றுல பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குட்டிலாம் இருந்தது, எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா விட்டாச்சு. உங்களுக்கு நண்டு கிடைச்சா கண்டிப்பாக சாப்பிடுங்க, உடம்பு பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. டாடா பாய் பாய்.